இப்பொழுது 2 சாமுவேல் 13 14 அதிகாரத்திலிருந்து 25 வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. அப்சலோமின் சகோதரியின் பெயர் என்ன? தாமார். 2. அம்னோனுக்கு மகா தந்திரவாதியாயிருந்த நண்பனின் பெயர் என்ன? யோனதாப். 3. தாமார் வந்து என்ன சுட்டு கொடுக்கும்படி அம்னோன் தாவீதிடம் கேட்டான்? பணியாரங்கள். 4. தாமாரிடம் தகாத விதமாய் நடந்து கொண்ட அம்னோன் அதன் பிறகு அவளிடம் கூறியது என்ன? நீ எழுந்து போய்விடு. 5. ராஜகுமாரத்தியாகிய கன்னிகைகள் எப்படிப்பட்ட வஸ்திரத்தை உடுத்திக் கொள்வார்கள்? பல வர்ணமான வஸ்திரம். 6. தாமார் வஸ்திரங்களை கிழித்து தலையின் மேல் கையை வைத்து அழுது கொண்டு போனதை கண்டது யார்? சகோதரனாகிய அப்சலோம். 7. தாமார் யார் வீட்டில் தனித்து கிளேசப்பட்டு கொண்டிருந்தாள்? அப்சலோமின் வீட்டில். 8. தாவீது ராஜா இந்த செய்தியை கேள்விப்பட்டு என்ன செய்தான்? வெகு கோபமாய் எரிந்தான். 9. அப்சலோம் எந்த இடத்தில் ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர் கத்தரித்து கொண்டிருந்தான்?
பாலாத்சோரில். 10. ராஜகுமாரர்களை எதற்காக அனுப்பும்படி அப்சலோம் தாவீதிடம் உத்தரவு கேட்டான்? விருந்துக்கு. 11. உனக்கு சிரமம் என்று தாவீது கூறினதினால் யாரையாகிலும் அனுப்பும்படி கேட்டான். அம்னோனை. 12. தனது சகோதரிக்கு செய்த தீங்குக்காக அப்சலோம் என்ன செய்தான்? அம்னோனை கொன்று போட்டான். 13. அப்சலோம் தாவீதுக்கு பயந்து எங்கு ஓடிப்போய் 3 வருஷம் அங்கு இருந்தான்? கேஷூருக்கு. 14. தாவீதின் இருதயம் அப்சலோமின் மேல் இன்னும் தாங்கலாயிருக்கிறது என்று கண்டது யார்? யோவாப். 15. அப்சலோமை அழைப்பதை பற்றி தாவீதிடம் ஞானமாக பேச யோவாப் யாரை அனுப்பினான்? புத்தியுள்ள ஸ்திரியை. 16. நாம் மரிப்பது நிச்சயம், திரும்ப சேர்க்க கூடாதபடிக்கு எதை போல இருக்கிறோம் என்றாள். தரையிலே சுவருகிற தண்ணீரை. 17. நன்மையையும் தீமையையும் கேட்கும்படி ராஜாவாகிய தாவீது யாரை போல் இருக்கிறார்? தேவனுடைய தூதனைப் போல். 18. இதற்கெல்லாம் உனக்கு உட்கையாய் இருந்தது யார் என்று தாவீது கேட்டான். யோவாப். 19. இந்த காரியத்தை இப்படி பேசுகிறதற்கு யோவாப் காரணமாயிருந்தான் என்றாள்.
உபமானமாய் பேச. 20. எல்லாவற்றையும் அறிய தாவீது அரசனின் ஞானம் எதை போல் இருக்கிறது என்றாள். தேவதூதனுடைய ஞானத்தை. 21. தாவீது யோவாபிடம் யாரை அழைத்து வரும்படி கூறினான்? அப்சலோமை. 22. அப்சலோம் எதை பார்க்காமல் தன் வீட்டுக்கு போகும்படி தாவீது கூறினான்? ராஜாவின் முகத்தை. 23. அப்சலோமின் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் எது இல்லாதிருந்தது? ஒரு பழுதும். 24. வருஷந்தோறும் தனது தலைமயிரை சிரைக்கும் போது எவ்வளவு நிறை இருக்கும்? 200 சேக்கல் நிறை. 25. அப்சலோமின் அழைப்புக்கு யோவாப் வராததினால் என்ன செய்யும்படி வேலைக்காரரிடம் கூறினான்? விளைச்சலை தீக்கொளுத்தி போட. பிரியமானவர்களே, ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2 சாமுவேல் 15ஆம் 16ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்து உயிர்த்தெழுந்த திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.